கோவை வாலாங்குளம் சுங்கம் பைபாஸ் சாலை அருகில் உள்ள வார்டு எண் எண்பத்தி நான்கு சிவராம் நகர் குடியிருப்போர் நலச்சங்க அரங்கில் நடைபெற்ற சிவராம் நகர் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் சங்க உறுப்பினர்கள் கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு அவர்களது சாலைகளை சீரமைத்தல், சிவராம் நகர் அணுகு சாலையை விரிவுபடுத்துதல், பூங்கா பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை கேட்டு அவற்றை உடனடியாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்வதாக தெரிவித்தார். இந்நிகழ்வில் சிவராம் நகர் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் தலைவர் சதீஷ்குமார், செயலாளர் கோகுல்குமார், உபத்தலைவர் சாந்தி பாலசண்முகம், நிர்வாகிகள் எத்திராஜ், ரகுநாதன், பெடரேஷன் தலைவர் ஆண்டனி, சிங்காநல்லூர் பகுதி மூன்று துணைச் செயலாளர் பாரதி நகர் செல்வம், எண்பத்தி நான்காவது வார்டு செயலாளர் அமானுல்லா, பகுதி அவைத் தலைவர் சாரமேடு இஸ்மாயில், வட்ட அவைத் தலைவர் முத்துக்குமார், கமலக்கண்ணன், யூசப், மனோகரன், அலோசியஸ், கனகராஜ், ரமேஷ், மூர்த்தி, நாகராஜ், பிரியா, கணேஷ், முனியப்பன், சுப்பிரமணியம், பொன்னர், வெள்ளைச்சாமி, கழக நிர்வாகிகள், சிவராம் நகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னா இந்த உக்கடம் புறவழிச்சாலை ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தான் நம்முடைய சுங்கத்திலிருந்து உக்கடத்திற்கு செல்லக்கூடிய இந்த சாலை அமைக்கப்பட்டன, இந்த புறவழிச்சாலை அமைக்கப்பட்டன. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வாலாங்குளத்திலிருந்து சுங்கத்திலிருந்து இந்த நகரங்களிலிருந்து போனா பல முறை இருபத்தி நாலு மணி நேரம் பல முறை ரயில்வே கேட்டு போட்டு போட்டு மூடி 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 திறப்பாங்க. பல பேர் மறந்திருப்பாங்க. ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது என்பது பல பேர் மறந்து போயிருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு உயர்மட்ட மேம்பாலத்தை அந்த இடத்துல கட்டி இந்த சாலையை உக்கடம் புறவழிச்சாலை அமைத்துக் கொடுத்தவர் தலைவர் கலைஞர், அன்றைய துணை முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.